Welcome students. இந்த வீடியோவில் பயிற்சி இரண்டு இரண்டு, இது வந்து இரண்டா ஏழாவது வகுப்பில் சதவீதம் தனிவட்டியும் அப்படிங்கிற தலைப்பில் மூன்றாம் பருவத்தில் இருக்குது. ஏழாம் பருவ கணக்கு புக்கில் மூன்றாம் பருவத்தில் இந்த பயிற்சி இருக்குது. இதனுடைய இந்த கணக்குக்கான ஆன்சர்ஸ் நம்ம பார்க்கலாம். பார்க்கலாமா? பின்வரும் ஒவ்வொரு சதவீதத்தையும் தசம எண்களாக மாற்றுக. இப்போ பாருங்கள், இந்த கணக்கு பார்க்கறதுக்கு முன்னாடி நமக்கு ரெண்டு விஷயம் தெரியணும். ஒன்று வந்து சதவீதத்தை தசம எண்ணாக மாற்ற தெரியணும், அது தசம எண்ணை சதவீதமும் மாற்ற தெரியணும். பார்க்கலாமா? பாருங்கள், ஃபஸ்ட்டு வந்து தசம எண்களை சதவீதமாக மாற்றுதல். இது என்ன செய்யணும்னா, இது வந்து தசம எண், இந்த புள்ளியில் வந்தாலே தசம எண். இதை வந்து சதவீதம் மாற்றினா நம்ம நூறால் பெருக்கணும். சரியா? இப்போ வந்து புள்ளி ரெண்டு அஞ்சு நூறால் பெருக்கும்போது ரெண்டு புள்ளி என்ன செய்யணும், தள்ளி போகணும். தள்ளி போகும்போது என்னாகும், நம்ம ரெண்டு பூஜ்ஜியம் போடுவோம். போட்டோடனே அந்த ரெண்டு புள்ளி தள்ளி நம்ம என்ன செய்யணும், புள்ளி வைக்கணும். அப்போ இருபத்தஞ்சி சதவீதம். சரியா? புள்ளிக்கு அடுத்து பூஜ்ஜியம் வரும்போது நம்ம அதை போட தேவையில்லை. அதே மாதிரி ஜீரோ புள்ளி ஜீரோ ஏழை நூறால் பெருக்கும்போது பாருங்கள், ரெண்டு புள்ளி தள்ளும்போது நமக்கு என்ன வந்துடும், ஏழு எழுநூறு. அதாவது ரெண்டு ஜீரோ நமக்கு சேர்க்கணும். அப்போ எழுநூறுனா ரெண்டு ஸ்தானம் தள்ளி புள்ளி வைக்கும்போது ஏழு புள்ளி பூஜ்ஜியம் பூஜ்ஜியம் வரும். அப்போ நமக்கு அந்த புள்ளிக்கு அடுத்து உள்ள பூஜ்ஜியத்தை நம்ம சேர்க்க வேண்டாம், ஏழு சதவீதம். அதே மாதிரி ஜீரோ புள்ளி மூணு ஏழு அஞ்சு நூறால் பெருக்கும்போது இந்த மூணு ஏழு அஞ்சுக்கு அடுத்து ரெண்டு ஜீரோ நம்ம போட்டுடணும். போட்டுட்டு ரெண்டு ஸ்தானம் என்ன செய்யணும், தள்ளணும். தள்ளும்போது என்ன ஆகும், ஏற்கனவே பாருங்கள், இங்கே வந்து மூணு ஸ்தானம் தள்ளி இருக்குது அப்படிங்கன்னா நம்ம இங்கே மூணு ஸ்தானம் தள்ளும்போது நமக்கு என்ன வந்துடும், முப்பத்தேழு புள்ளி அஞ்சு வந்துடும். ஏன்னா அந்த பூஜ்ஜியம் பூஜ்ஜியம் நம்ம சேர்க்கலை. இதுக்கு வந்து இன்னொரு முறையும் நம்ம செய்யலாம். பாருங்கள், இப்போ வந்து மூணு ஏழு அஞ்சுங்கிறது ஆயிரத்துக்கு மூணு ஏழு அஞ்சு பத்து அப்படி வச்சுக்கிடுங்க. மூணு ஸ்தானங்கள்லாம் ஆயிரத்துக்கு இப்படி. இது நூறால் பெருக்கும்போது நம்ம என்ன வந்துடும், ரெண்டு பூஜ்ஜியத்துக்கு ரெண்டு பூஜ்ஜியத்துக்கு அடிபட்டுரும். ஆக பத்தால் வகுக்கும்போது முப்பத்தி ஏழு புள்ளி அஞ்சுன்னு வந்துடும். சரியா? இந்த மாதிரி செய்யலாம். அடுத்து வந்து த சதவீதங்களை தசம எண்ணாக மாற்றுதல். இதுக்கு என்ன பண்ணணும், சதவீதம்னாலே நம்ம நூற்றுக்கு நூற்றுக்கு தான் போடணும். அப்போ இருபத்தஞ்சி சதவீதம் நூற்றுக்கு இருபத்தஞ்சி. இதை வந்து ரெண்டு ஸ்தானம் தள்ளி போடும்போது புள்ளி ரெண்டு அஞ்சு. ஏன்னா இங்கே தசம எண்ணாக மாற்றும் போது புள்ளி ரெண்டு அஞ்சு. சரியா? ரெண்டுக்கு ரெண்டு ஸ்தானம் தள்ளணும். அப்போ நம்ம ஜீரோ இருந்துச்சுன்னா முன்னாடி போட்டுக்கிட்டணும். அடுத்து எண்பது சதவீதம்னா நூற்றுக்கு எண்பது, அதே மாதிரி தான் ஜீரோ புள்ளி எட்டு ஜீரோ. ஆக ஜீரோ புள்ளி எட்டு, ஏன்னா அந்த ஜீரோவை நம்ம சேர்க்க வேண்டாம். அடுத்து பாருங்கள், பதினேழு புள்ளி அஞ்சு. சரி, இதை வந்து நம்ம தசம எண்ணாக மாற்றும்போது நூற்றுக்கு பதினேழு புள்ளி அஞ்சு. இதை வந்து ரெண்டு ஸ்தானம் தள்ளும் பாருங்கள், ரெண்டு ஸ்தானம் முன்னே போகும். ஆக ஒன்று ஏழு அஞ்சு புள்ளி ஒன்று ஏழு அஞ்சு. அப்போ நம்ம பூஜ்ஜியம் சேர்த்துக்கிடணும். அதே மாதிரி நூற்றி முப்பத்தஞ்சு சதவீதம். இதை எப்படி பண்ணணும், நூற்றுக்கு நூற்றி முப்பத்தஞ்சு. அப்போ ரெண்டு ஸ்தானம் தள்ளும்போது ஒன்று புள்ளி மூணு அஞ்சு. இந்த மாதிரி தசம எண்ணை சதவீதம் மாற்றுறது, சதவீதங்களை தசம எண்ணை மாற்று. இந்த மாதிரி நீங்கள் இதை இதை வச்சுக்கிட்டாக்கி தெரிஞ்சாலே நீங்கள் இந்த கணக்கு ஈஸியாக பண்ணிடலாம். இப்போ என்ன கேட்டிருக்கு இதில், இருபத்தோரு சதவீதம், தொண்ணூற்றி மூணு புள்ளி ஒரு சதவீதம், பதி நூற்றி ஐம்பத்தோரு சதவீதம், அறுபத்தஞ்சி சதவீதம், ஜீரோ புள்ளி ஆறு நாலு சதவீதம். இதை வந்து தசம எண்ணாக மாற்றணும். சரியா? புள்ளி வச்சு எண்ணாக மாற்றணும். பாருங்கள், ஃபஸ்ட்டு கணக்கு பாருங்கள், இருபத்தொரு சதவீதம் நூற்றுக்கு இருபத்தொன்று. இப்போ ரெண்டு ஸ்தானம் தள்ளும்போது ஜீரோ புள்ளி ரெண்டு ஒன்று, ரெண்டு ஸ்தானம் முன்னே போகணும். சரியா? முன்னே போகும்போது புள்ளி ரெண்டு ஒன்றுன்னு வைக்க முடியாது, அங்கே ஒரு பூஜ்ஜியம் நம்ம என்ன செய்யணும், சேர்க்கணும். அதே மாதிரி தொண்ணூற்றி மூணு புள்ளி ஒன்று இதுவும் அதே மாதிரி தான். நூறால் வகுக்கும்போது ரெண்டு ரெண்டு ஸ்தானம் முன்னே போகும், அது ஜீரோ புள்ளி ஒம்பது மூணு ஒன்று. நூற்றி ஐம்பத்தொரு சதவீதம் பாருங்கள், நூறால் வகுக்கும்போது ரெண்டு ச ரெண்டு புள்ளி தள்ளி போவோம், ஆக ஒன்று புள்ளி ஐந்து ஒன்று. அறுபத்தஞ்சி சதவீதம் பாருங்கள், நூற்றுக்கு அறுபத்தஞ்சி, அதே மாதிரி தான் ஜீரோ புள்ளி ஆறு அஞ்சு, ரெண்டு ரெண்டு நம்பர் முன்னே போகும். நூறால் வகுக்கும்போது ரெண்டு நம்பர் முன்னாடி புள்ளி வைக்கணும். ஜீரோ புள்ளி ஆறு நாலு சதவீதம் பாருங்கள் நூற்றுக்கு. இதே மாதிரி ரெண்டு தா தாண்டும் போது நமக்கு அங்கே நம்பர் இல்லை, அப்போ ரெண்டு ரெண்டு பூஜ்ஜியத்தை நம்ம என்ன செய்யணும், போட்டுக்கணும். சரியா? ஏற்கனவே ரெண்டு தள்ளி புள்ளி இருக்குது, நூறால் வகுக்கும்போது இன்னும் ரெண்டு சேர்க்கணும். அப்போ நம்ம என்ன செய்யணும், ரெண்டு பூஜ்ஜியம் சேர்க்கணும், பூஜ்ஜியம் புள்ளி பூஜ்ஜியம் பூஜ்ஜியம் ஆறு நாலு. சரி, அடுத்து பாருங்கள், பின்னர் ஒவ்வொரு தசம எண்ணையும் சதவீதமாக மாற்றுக. பாருங்க, ஜீரோ புள்ளி ரெண்டு எட்டு ரெண்டு, ஒன்று புள்ளி ஐந்து ஒன்று, ஒன்று புள்ளி ஜீரோ ஒன்பது, ஜீரோ புள்ளி ஏழு ஒன்று, ஜீரோ புள்ளி எட்டு அஞ்சு எட்டு. இப்போ இதை பார்க்கலாம். பாருங்கள், எல்லாத்தையுமே நூறால் பெருக்கணும். இப்போ இதை நூறால் பெருக்கும்போது அடுத்த பக்கம் ரெண்டு ஜீரோ போமா, போகும்போது புள்ளி வைக்கும்போது நம்ம என்ன பண்ணணும் பாருங்கள். முதல் கணக்கு பாருங்கள், ஜீரோ புள்ளி எட்டு ரெண்டு எட்டு ரெண்டு. இதை வந்து நம்ம வந்து சதவீதமாக மாற்றும்போது இப்போ இந்த புள்ளிக்கு அடுத்து மூன்று நம்பர் இருக்கிறதுனால இது ஆயிரத்துக்கு இரநூத்தி, எப்படி நம்ம கணக்கு வச்சுக்கணும், ஆயிரத்துக்கு இரநூத்தி எண்பத்தி ரெண்டு. அப்போ பெருக்கல் நூறால் பெருக்கும்போது இங்கே ரெண்டு ஜீரோ அடிபட்டு போயிடும், இங்கே ரெண்டு ஜீரோ. ஆக பத்தால் வைக்கும்போது இருபத்தெட்டு புள்ளி ரெண்டு. ஆக இருபத்தெட்டு புள்ளி ரெண்டு சதவீதம். ஒரு ஸ்தானம் தள்ளி புள்ளி வச்சிடணும். சரியா? அது மாதிரி ஒன்று புள்ளி அஞ்சு ஒன்று பாருங்கள், இதை புள்ளி எடுத்துகிட்டு நூற்றுக்கு, ஏன்னா அங்கே ரெண்டு நம்பர் தான் தள்ளி இருக்குது, நூற்றுக்கு போட்டு நூறால் பெருக்கும்போது நூறுக்கு நூறு அடிபட்டு போயிடும், நூற்றி ஐம்பத்தொன்று அப்படி வந்துடும், நூற்றி ஐம்பத்தொரு சதவீதம். அடுத்து பாருங்கள், ஒன்று புள்ளி ஜீரோ ஒன்பது, இதே மாதிரி தான் புள்ளி எடுத்துகிட்டு நூறால் வகுக்கணும், பெருக்கல் நூறு, இதுக்கு கீழே நூறு போட்டுருவோம், ஏன்னா ரெண்டு ஸ்தானம் தள்ளி இருக்குது. சரியா? ஆக நூறுக்கு நூறு அடிபட்டு போயிடும், இதையும் இதையும் அடிச்சிடணும். ஆக நூற்றி ஒன்பது சதவீதம். இவங்க ஜீரோ புள்ளி ஏழு ஒன்று, இந்த புள்ளி எடுத்துகிட்டு ஏழு ஒன்று பை எழுபத்தொன்று பை நூறு, நூறால் பெருக்கும்போது இது இதுவும் அடிபட்டு போயிடும். ஆக எழுபத்தொரு சதவீதம். இங்கே பாருங்க, எட்டு அஞ்சு எட்டு மூணு நம்பர் இருக்குது. ஆக நம்ம ஆயிரம் போடணும். ஆயிரத்துக்கு எண்ணூற்றி ஐம்பத்தெட்டு நூறு. அப்போ நூறால் பெருக்கும்போது ரெண்டு ஜீரோ ரெண்டு ஜீரோ அடிபட்டு வரும். பத்தால் வகுக்கும்போது ஒரு ஸ்தானம் தள்ளி என்ன செய்யணும், புள்ளி வைக்கணும். ஆக எண்பத்தஞ்சு புள்ளி எட்டு சதவீதம். இதுதான் ஈஸியான கணக்கு. சரி, அந்த மாதிரி இங்கே எத்தனை நம்பர் இருக்குன்னு பாருங்கள். மூணுன்னா ஆயிரம் போடுங்க, இங்கே ரெண்டுன்னா நூறு போடுங்க, ஒன்றுனா பத்து போடுங்க. இந்த மாதிரி போட்டு நூறால் பெருக்கும்போது நமக்கு சதவீதம் கிடச்சிரும். சரியா? நெக்ஸ்ட் பாருங்கள், மூன்றாம் கணக்கு. ஒரு தேர்வில் ஒரு மாணவர் எழுபத்தஞ்சு சதவீதம் மதிப்பெண்களை பெற்றார் எனில் அதை தசமமாக மாற்றி எழுதுக. நூற்றுக்கு எழுபத்தஞ்சு பாருங்கள், பெற்ற மதிப்பெண்கள் எழுபத்தஞ்சு சதவீதம், நூற்றுக்கு எழுபத்தஞ்சு. அப்போ தசமம்னா ரெண்டு ஸ்தானம் தள்ளி புள்ளி வைக்கணும். இங்கே ரெண்டு ஜீரோ இருக்கிறனால அப்போ ஜீரோ புள்ளி ஏழு அஞ்சு, இதுதான் இதனுடைய தசமம். சரியா?
நெக்ஸ்ட்டு, ஒரு கிராமத்தில் எழுபது புள்ளி அஞ்சு சதவீதம் மக்கள் கல்வியறிவை பெற்றிருந்தனர் எனில் அதை தசம எண்ணாக மாற்றுக. இதுவும் அதே மாதிரி தான். பாருங்கள், கல்வியறிவு பெற்ற மக்கள் சதவீதம் எழுபது புள்ளி அஞ்சு சதவீதம். இது நூற்றுக்கு எழுபது புள்ளி அஞ்சு. இப்போ நம்ம ரெண்டு ஸ்தானம் இன்னும் தள்ளணும். அப்போ என்ன என்ன வந்துடுங்க? ஜீரோ புள்ளி ஏழு ஜீரோ அஞ்சு. சரியா? இதுதான் இதனுடைய தசமம். அடுத்த ஐந்தாவது, ஒரு மட்டைப்பந்து ஆட்டக்காரர் எண்பத்தாறு சதவீதம் ஓட்டங்களை சேகரித்தால் அதை தசமமாக எழுதுக. எண்பத்தாறு சதவீதம், நூற்றுக்கு எண்பத்தாறு. பாருங்கள், மட்டைப்பந்து ஆட்டக்காரர் சேகரித்த ஓட்டங்களின் சதவீதம் எண்பத்தி ஆறு, நூற்றுக்கு எண்பத்தாறு. அப்போ ரெண்டு ஸ்தானம் தள்ளணும். அப்போ ஜீரோ புள்ளி எட்டு ஆறு இதுதான் தசமம். அடுத்து பாருங்கள், ஒரு பள்ளியின் கொடிக்கம்பத்தின் உயரம் ஆறு புள்ளி ஏழு அஞ்சு மீட்டர் எனில் அதை த சதவீதமாக மாற்றுக. இப்போ வந்து ச தசமம் கேட்டிருக்கு, இங்கே புள்ளி வந்ததுனால சதவீதமாக மாற்ற சொல்லியிருக்கு. பாருங்கள், கொடிக்கம்பத்தின் உயரம் ஆறு புள்ளி ஏழு அஞ்சு மீட்டர். நம்ம வந்து இதை சதவீதம் மாற்றினோம்னா நூறால் பெருக்கணும். பெருக்கும்போது ரெண்டு ஸ்தானம் நிச்சயம் ரெண்டு ஜீரோ நம்ம சேர்க்கணும். சேர்த்தா அறுநூற்றி எழுபத்தஞ்சி. சேர்த்துட்டு ரெண்டு ஸ்தானம் தள்ளி புள்ளி வைக்கணும். சரியா? இப்போ ஆறு ஏழு அஞ்சு சதவீதம். அதாவது இப்போ வந்து ஆறு புள்ளி ஏழு அஞ்சு இருக்கா, புள்ளி எடுத்துகிட்டு போட்டுட்டு இந்த புள்ளிக்கு அடுத்து ரெண்டு நம்பர், அப்போ நூறுக்கு நம்ம போடணும். போட்டு இப்போ அடி கொடுக்கும்போது பாருங்கள், நூற்றுக்கு நூற்றுக்கு இப்போ அறுநூற்றி எழுபத்தஞ்சி சதவீதம். இந்த மாதிரி நம்ம என்ன செய்யணும், செய்யலாம். இது ஒரு முறை, இது ஒரு முறை. சரியா? நெக்ஸ்ட்டு, இரண்டு ரசாயன பொருட்களின் எடைகள் இருபது புள்ளி மூன்று நாலு கிராம் மற்றும் பதினெட்டு புள்ளி ஏழு எட்டு கிராம் எனில் அவைகளின் எடையின் வித்தியாசத்தை சதவீதத்தில் கூறுக. இப்போ பாருங்க, இது வந்து வித்தியாசம். இப்போ கழிக்கணும், இதுலேருந்து இதை கழிச்சிட்டு நம்ம அதை சதவீதமாக்கணும். பார்க்கலாமா? பாருங்கள், ரசாயன பொருட்களின் எடைகள் இருபத்தெட்டு புள்ளி மூணு நாலு கிராம், பதினெட்டு புள்ளி ஏழு எட்டு. இப்போ கழிச்சா பாருங்கள், நாலில் எட்டு போகாது. இங்கேருந்து நம்ம என்ன மாற்றினா பதினாலு, பதினாலில் எட்டு போனால் ஆறு, இங்கே வந்து ரெண்டு இருக்குது. இப்போ இங்கேருந்து ஒன்று வாங்கினா பன்னெண்டு, பன்னெண்டில் ஏழு போனால் அஞ்சு, அது இங்கே வந்து பத்தொம்போது இருக்குது. சரியா? பத்தொம்போதுக்கு பதினெட்டு போனால் ஒன்று, ஆக ஒன்று புள்ளி அஞ்சு ஆறு கிராம் கிராம். இதை வந்து நம்ம வந்து சதவீதமாக மாற்றணும். அப்போ பாருங்கள், ஒன்று புள்ளி அஞ்சு ஆறு பை நூறு. ஏன்னா அங்கே ரெண்டு சதவீதம் ரெண்டு புள்ளி தள்ளி இருக்குது. நூறால் பெருக்கும்போது இப்போ நூற்றுக்கு நூற்றுக்கு அடி கொடுத்துட்டா நூற்றி ஐம்பத்தாறு. சரியா? இந்த புள்ளி எடுத்துகிட்டு தான் நம்ம என்ன பண்ணணும்னா எழுதணும். இதில் வந்து புள்ளி போட வேண்டாம், இப்படி பண்ணணும். புள்ளி எடுத்துகிட்டு நம்ம என்ன செய்யலாம், போட்டுடலாம். சரியா? இந்த மாதிரி போட்டுட்டு பார்த்தா நூற்றி ஐம்பத்தாறு. இதில் மாதிரி பெருக்கி இந்த மாதிரி ஜீரோ போட்டுட்டு ரெண்டு புள்ளி தள்ளி வச்சாலும் சரி. சரியா? அடுத்து பாருங்கள், எட்டாம் அடுத்து கீழே கொடுக்கப்பட்டுள்ள படத்தில் நிழலிடப்பட்ட பகுதியின் சதவீதத்தை காண்க. பாருங்கள், இது வந்து ஒரு முக்கோணத்தை நாலாக பிரிச்சிருக்காங்க. நாலுமே ஒரே சம அளவில் இருக்குது. அப்போ நம்ம எல்லாமே நூறுன்னு வச்சுக்கணும். நூறுனா இருபத்தஞ்சி இருபத்தஞ்சி இருபத்தஞ்சி. சரியா? பாருங்கள், நிழலிடப்பட்ட பின்னம் நாலில் ஒன்று, நாலில் ஒன்று தானே, நாலில் ஒரு பங்கு. ஆக இதை நூறால் பெருக்கும்போது நம்ம ஒரு ஒரு நாலு நாலு இருபத்தஞ்சி நாலு, ஆக இருபத்தஞ்சி. அப்போ சதவீதத்தில் இருபத்தஞ்சி சதவீதம்.
இல்லை நீங்கள் வந்து நூறு அப்படின்னு ஆக்கிட்டு அதில் மூ மூ நாலில் ஒன்று அப்படிங்கிற மாதிரி கொண்டு வந்தால் இருபத்தஞ்சி. இப்படியும் நம்ம செஞ்சிடலாம். அடுத்து பாருங்கள், கொள்குறி வகை வினாக்கள். நூற்றி நாற்பத்தி ரெண்டு புள்ளி ஐந்து சதவீதம் தசமமாக மாற்றணும். இப்போ சதவீதத்தை தசமமாக மாற்றணும் என்ன பண்ணணும், நூறால் நம்ம என்ன செய்யணும், வகுக்கணும். இப்போ கீழே நூறு இருக்குன்னு வச்சுக்கிடுங்க, ரெண்டு ஸ்தானம் தள்ளி என்ன செய்யணும், புள்ளி போகும். ஆக ஒன்று புள்ளி நாலு ரெண்டு அஞ்சு இதுதான் நமக்கு சரியான ஆன்சர். இது பாருங்கள், சதவீதமாக மாற்றணும். இது வந்து தசமத்தில் இருக்குது, சதவீதம். அப்போ நூறால் என்ன செய்யணும் பாருங்கள், நூறால் நம்ம என்ன பண்ணணும், இதில் வந்து பெருக்கணும். இங்கே வகுக்கணும், இங்கே பெருக்கணும். அதாவது சதவீதத்தை தசமாக்கும்போது நூறால் வகுக்கணும், சதவீதத்தை தசவீதமாக மாற்றும்போது ச தசமத்தை சதவீதமாக மாற்றும்போது நூறால் பெருக்கணும். பாருங்கள், இப்போ என்னென்னா புள்ளிக்கு அடுத்து மூணு நம்பர் இருக்குது. இப்போ ஆயிரத்துக்கு பாருங்கள், இப்படி எழுதுங்க, ஆயிரத்துக்கு அஞ்சு, நூறால் பெருக்கும்போது பாருங்கள் ரெண்டு ஜீரோ ரெண்டு ஜீரோ ரெடி வருமா? ஆக அஞ்சில் எத்தனை பத்து? அப்போ புள்ளி அஞ்சு, அரை, அப்படிதானே, புள்ளி அஞ்சு. அப்போ புள்ளி அஞ்சுன்னு போட முடியாது, அதனால் நம்ம ஜீரோ பாயிண்ட் அஞ்சு இந்த மாதிரி போட்டுருவோம். இப்படியும் போடலாம். வேறு எங்கே இருக்குது? இந்த இருக்கா? அடுத்து பாருங்கள், நாலு புள்ளி ஏழின் சதவீத வடிவம். இதுவும் அதே மாதிரி தான். இப்போ இதைத்தான் சதவீதமாக்க சொல்லியிருக்கு. பாருங்கள், புள்ளி எடுத்துட்டு இது வந்து பத்து, ஏன்னா ஒரு ஸ்தானம் புள்ளி வச்சுருக்கு. அப்போ பத்துக்கு நாற்பத்தேழுனா நூற்றுக்கு. இப்போ பெருக்கும்போது நம்ம என்ன, ஒரு பத்து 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 பத்து, அப்போ நானூற்றி எழுபது. நானூற்றி எழுபது எங்கே இருக்குது? இருக்கா? நானூற்றி எழுபது சதவீதம். அப்போ இதுதான் விடை. ஓகே ஸ்டூடெண்ட்ஸ், நம்ம நெக்ஸ்ட் வீடியோவில் சந்திக்கலாம். Thank you.